சபையில ஊழியக்காரன் மூலமாய் தேவன் பேசிக்கொண்டு கர்த்தருடைய சத்தம் கேட்கும். ரெண்டாவது எங்க கேட்கும் தெரியுமா? இங்க பாருங்க, நீங்க பைபிள் படிக்கும் பொழுது பேசுவார். இது இப்படி இருக்குது, நீ அப்படி போனியே, நீ இப்படி பார்த்தியே, நீ இப்படி சிந்திச்சியே, நீ இப்படி பேசிட்டியே, இதெல்லாம் பேசிட்டு இருப்பார் உள்ள. இது கண்ணாடி போல. இந்த வேதத்தை திறந்து படிக்கும் போது நம்முடைய அந்தரங்க முகம் தெரியும். எங்க அழுக்கு இருக்குன்றது எங்க பாக்குறோம்?
கண்ணாடி.
கண்ணாடி. இந்த முகத்துல எதனா அழுக்கு இருக்கா, இந்த முகத்தை எப்படி நம்ம வச்சிருக்கிறோன்றதை கண்ணாடி பாக்குறோம்.
கண்ணாடியில பார்க்கிறோம்.
அதே போல உள்ள இருக்கிற உள்ளான மனுஷனுடைய முகத்தை பார்க்கணும்னா பைபிளை பார்க்கணும்.
சர்வாங்க தகனங்களும்
நீ கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும்
கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ?
கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? நீ சர்வாங்க தகன பலிகளை கொடுக்கிறது கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? எது பிரியம் அவருக்கு?
கீழ்ப்படிகிறது.
அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறது தாங்க. நீ 100 பேருக்கு அன்னதானம் போட்டாலும், உன் சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும், நீ என்ன காரியங்களை நீ வந்து உலகத்துக்கு சொன்னாலும், ரகசியங்களை பேசினாலும், நீ தேவதூதர்களை பாஷையில பேசினாலும், நீ மலைகள் பேர்க்கத்தக்க விசுவாசம் உனக்கு இருந்தாலும், நீ அவருடைய வார்த்தையை கேட்கல அப்படின்னா அது அவருக்கு பிரியம் இல்லை. நீ அவருடைய வார்த்தையை கேட்பதே அவருக்கு சர்வாங்க தகன பலி அவருக்கு தேவையில்லைங்க.
பிரியம்.
என்ன கேட்கிறார் நம்ம கிட்ட?
கீழ்ப்படிகிறது.
கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். முதல் ராஜாவாகிய சவுலுடைய அந்த சிங்காசனம் பறி போனதுக்கு முதல் காரணமே அவர் கீழ்ப்படியல. முதல் ராஜா தம்முடைய சிங்காசனத்தை இழந்த காரணம் என்னதுங்க?
கீழ்ப்படிகிறது.
கீழ்ப்படிதல்.
கீழ்ப்படியில. அவ்வளவுதான், தள்ளிட்டார். தேவன் நம்மளை உயர்த்தி வைப்பாருங்க. தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். எதற்காக? கீழ்ப்படியறதுக்காக. நம்ம அகந்தையா இருக்கக்கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் என்ன பண்றாரு?
எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நிற்கிறாரு. நம்ம கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிவதுதான் தேவன் நம்மிடத்துல கேட்கிறார். ஞானஸ்தானம் பெற்று உலகத்துல இருந்த நம்மை தேவன் எங்க சேர்த்திருக்கிறார்? இப்போ இருளின் அதிகாரத்திலிருந்து நேசகுமாரனுடைய ராஜ்யத்திற்கு நம்ம என்ன பண்ணிருக்கிறாருங்க? இருள இருந்தவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். நம்ம எல்லாம் எங்க இருக்கிறோம் இப்போ?
வெளிச்சத்தில்.
வெளிச்சத்துல இருக்கிறோம், சபைக்குள்ள இருக்கிறோம். நோவா ஓடைக்குள்ள இருந்தாங்க இல்லைங்களா? நோவாவுடைய பேழைக்குள்ள அவங்க குடும்பம் இருந்தது இல்லையா? அது போல நம்ம இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? கிறிஸ்துவின் சபைக்குள்ள இருக்கிறோம், பாதுகாப்பா இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம குடும்பங்களாக எப்படி வாழும்? கிறிஸ்துவின் சபையில சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமா இருக்கிற சபையில் இருக்கிற நீங்களும் நானும் ஒரு தம்பதிகளாய், ஒரு கணவன் மனைவியாய் சபைக்கு எப்படி மாதிரியா இருக்கும்? அல்லது நான் எப்படி வாழ வேண்டும்? ஒரு கணவனாய் நான் எப்படி இருக்கணும்? ஒரு மனைவியா நான் எப்படி நடக்கணும்? புதிய உடன்படிக்கை அதற்கு பதில் சொல்லுகிறது. ஒரு கணவனுடைய காரியங்கள் என்ன, ஒரு மனைவியுடைய செயல்பாடு என்ன, பிள்ளைகளுடைய கீழ்ப்படிதல் என்ன என்பதை புதிய ஏற்பாடு நமக்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. அதுதான் ஏற்கனவே சொன்ன சத்தியத்துக்கு தூணும் 5 படிகள் மட்டும் இல்ல. ஞாயிற்றுக்கிழமான சபைக்கு போயிடுறது, ஜெபம் பண்றது, பாட்டு பாடுறது, வசனத்தை கேட்கறது, பந்தியில பங்கு பெறுறது, காணிக்கை பணத்தை கொடுக்கறது, அதுதான் சத்தியத்துக்கு தூண் ஆதாரம்.
கையெழுத்து. காணிக்கை.
அந்த சத்தியம் தான் வச்சிருக்கிறாரா சபையில? வேற எதுவும் இல்லையா? ஒரு குடும்பத்தை நீ எப்படி இயக்க வேண்டும், ஒரு கணவனாய் குடும்ப தலைவராய் நீ எப்படி வாழ